அதன் முன்னால் கைகளிலே அந்த குழந்தையை கொடுத்து கொண்டே நிற்க வைக்கின்றார்கள். சகோதரிகளே, அந்த நிற்க வைக்கும் பொழுது அவர்கள் சொல்கின்றார்கள், சரி இப்ப சொல்லு, உன்னுடைய தீனா இல்ல உன்னுடைய குழந்தையா கேட்கின்றார்கள். அப்பொழுது அந்த பெண் சொல்கின்ற வார்த்தை நாம் பசுமையாக நம்முடைய நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் சகோதரிகளே. இதை போல் 10 குழந்தைகள் எனக்கு கொடுத்தாலும் அதில் ஒவ்வொன்றாக நான் அல்லாஹுடைய தீனுக்காக அர்ப்பணிக்க நான் தயாராக இருக்கின்றேன். இந்த தீனிலிருந்து நான் பின்வாங்க மாட்டேன் என்று. அவர்கள் எல்லாம் மிகவும் கோபம் அடைந்து விட்டார்கள். சுற்றில் இருந்தவர்கள் எல்லாம் கோபம் அடைந்து அவர்கள் மறுபடியும் சொல்றாங்க, போடு, தீயில போடு அப்படிங்கிறாங்க. அவர்கள் இறுதியாக என்ன செய்கின்றார்கள்? அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்து தன்னுடைய குழந்தையை தன்னுடைய கண்ணீராலேயே அந்த குழந்தையை குளிப்பாட்டுகின்றாள். சொல்கின்றாள், உன்னுடைய தந்தையிடம் போய் என்னுடைய சலாத்தை தெரிவித்துக்கொள், நான் இந்த குழந்தையை தீயில் எறியவில்லை, அல்லாஹ்வின் ஒப்படைக்கின்றேன் என்று சொல்லி இரண்டு கண்களையும் இறகு மூடிக்கொண்டே அந்த குழந்தையை தீயில் எறிந்து விட்டாள். சகோதரிகளே, பாருங்கள், தீனின் முன்னால், இந்த இஸ்லாத்திற்கு முன்னால் குழந்தைகளோ குடும்பமோ கணவனோ உறவினர்களோ எதுவும் பெருசு இல்லை என்பதை அந்த பெண் பதித்து விட்டாள் சகோதரிகளே. அதே சகோதரிகளே, அல்லாஹு குர்ஆனிலே சொல்கின்றான், வல் மோமினூன வல் மோமினாத். அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்றான், வல் மூமினூன வல் மூமினாத்தி பஅதுக்கும் அவ்லியா பஅத் யஅமுரூன பில் மஅரூஃபி வ யன்ஹவுன அனில் முன்கர் வ யுகீமூன ஸலாத்த வ யூதூன ஸகாத்த வ யுதீஊன அல்லாஹ வ ரசூலஹு உலாயிக சயர்ஹமுஹுல்லாஹ் இன்னல்லாஹ அஸீஸுன் அலீம். இறை நம்பிக்கை கொண்ட ஆண்கள் பெண்கள் அனைவரும் ஒருவருக்கொருவர் ஆதரவாளர்களாய் இருக்கின்றார்கள். அவர்கள் நன்மை புரியுமாறு ஏவுகின்றார்கள், தீமையிலிருந்து தடுக்கின்றார்கள், மேலும் தொழுகையை நிலைநாட்டுகின்றார்கள், ஜக்காத்தும் கொடுக்கின்றார்கள், மேலும் அல்லாஹுக்கும் அவருடைய தூதருக்கும் கீழ்ப்படுகின்றார்கள். அத்தகையோர் மீதுதான் அல்லாஹின் கருணை பொழிந்து கொண்டிருக்கும் என்று அல்லாஹு கூறுகின்றான். ஆனால் ஆண்களும் பெண்களும் சேர்ந்துதான் இந்த தீனை நிலைநாட்ட முடியும். ஆண்கள் மட்டும் செய்வதோ பெண்கள் மட்டும் செய்வதோ அல்ல. பெண்களால் முடியாத விஷயங்கள் ஒன்றுமே இல்லை. இந்த ஆண்களும் பெண்களும் சேர்ந்து செய்யும் பொழுது இன்ஷா அல்லாஹ் வருங்கால தலைமுறையை நல்ல தலைமுறையாக உருவாக்க முடியும். இந்த தீனை நாம் மேலோங்க செய்யும். அதற்காகத்தான் ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் போன்ற அமைப்புகள் ஆரம்பம் காலம் தொட்டே பெண்களின் பக்கம் கவனம் செலுத்தினார்கள்.
இந்த நன்மையை ஏவி தீமையை தடுக்கும் பணிகளிலே பெண்களையும் ஈடுபடுத்தினார்கள். பெண்களின் பக்கம் கவனம் செலுத்தினார்கள். எல்லா இடங்களிலும் ஆண்களுடன் சேர்ந்து பெண்களும் தீனை நிலைநாட்டும் பணியில் பங்கு வகித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பெண்கள் மத்தியில் இப்படிப்பட்ட பெண்கள் கூட்டங்கள்லாம் நடைபெற ஆரம்பித்த பொழுது எத்தனையோ மாற்றங்கள் பெண்கள் மத்தியிலே ஏற்பட்டு விட்டிருக்கின்றது. அதெல்லாம் நாங்கள் எல்லாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்படி இயக்கங்களிலே இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கும் போது எத்தனையோ குடும்பங்கள் இஸ்லாமிய அச்சில் வார்த்தெடுக்கப்பட்ட குடும்பங்களாக மாறிவிட்டுக் கொண்டிருக்கின்றது. அதனால் நாம் ஒவ்வொருவரும் இயக்கத்திலே நம்மளை இணைத்துக் கொண்டு அல்லாஹுடைய தீனுக்காக, அல்லாஹுடைய தீனை மேலோங்க செய்வதற்காக, இந்த தீனை நிலைநாட்டுவதற்காக நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து பாடுபடுவோம், இந்த தீனை மேலோங்க செய்வோம் என்று கூறி நான் என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். வ ஆகிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.